வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, பூவையர் மகளிர் அவங்களுடைய முக்கியத்துவத்தை தான் இப்போ நான் உங்களோட பேச போகிறேன். இந்த தொடரில் நான் பேசுகிறத பார்த்த ஒருத்தர் வந்து நன்றியை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, நிறைய விஷயங்கள் வந்து டீட்டெயில்டாக நீங்கள் வந்து சொல்லிகிட்டு இருந்தது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்தது. ஆனால் நீங்கள் இத்தனையும் சொல்லிட்டு வந்த நீங்கள் வந்து பெண்களை பற்றி நீங்கள் எதுவுமே பேசலையே, பெண்களை பற்றி எதுவுமே நீங்கள் சொல்லாமல் இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது, நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளே அடைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் கிடையாது பெண்கள். அவங்க வந்து ஒரு சின்ன விஷயத்தில் அடைக்கக்கூடிய அணு கிடையாது. அதிகாரத்துக்கும் அபரிமிதமான அதிகாரம் பெண்களுக்கு, அகராதிக்கும் அப்பாற்பட்ட அகராதி பூவையர். அவங்கள பற்றி நம்ம வந்து பேசணும் அப்படின்னு நம்ம எஃபோர்ட் எடுத்தோன்னா எழுதணும்னு நினச்சா பக்கங்கள் பத்தாது, படிக்கணும்னு நினச்சா சொல்லணும்னு நினச்சா விஷயங்கள் பத்தாது. இருந்தாலும் ஓரளவுக்கு நான் வந்து பூவையருடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது இப்போ உங்களோட நான் ஷேர் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமை வாசகம் தான் இல்லையா? பாரத மாதா அப்படின்னு தாய்க்கு மேலான கௌரவம். நதிகளுக்கெல்லாம் பெண்களுடைய பெயரை சூட்டி ரொம்ப பெருமிதமாக நம்ம இருக்கோம். சக்தி இல்லைன்னா சிவம் இல்லை அப்படின்னு பிரபஞ்ச சக்திக்கே பெருமை சேர்க்கிற பண்பு. இப்படி வந்து குறிப்பிட்ட சில வரிகளில் சிக்கனமாக முடிக்கப்பட்ட அந்த பெண்களுடைய பங்களிப்பு வந்து அவங்க மேலே ஒரு முழுமையான வெளிச்சத்தை, ஒரு ஃபோக்கஸ் லைட்டை இன்னும் வீசலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. படைத்தலுக்கும் அழித்தலுக்கும் விதை புள்ளியாக இருக்கிறது பெண்கள் தான் அப்படின்னு பக்தி காவியங்கள் பறைசாற்றுறது நீங்கள் எல்லாருமே தெரிஞ்ச விஷயந்தான் இல்லையா? ஆனைமுகனுடைய அவதாரமாகட்டும், அழகு கந்தனுடைய வெற்றிகளாகட்டும், பின்புலமாக இருந்து இயக்கினது வந்து பார்வதி தேவி அப்படின்னு புராணம் சொல்லுது. கொடுமைகளையும் கொடியவங்களையும் அழிக்க புறப்பட்ட ஆதிசக்தி பராசக்தி அப்படின்னு ஆன்மீக உலகம் வந்து அண்டர்லைன் பண்ணி காட்டுறது வந்து அக்னியை மட்டும் கிடையாது, அன்பையும் ஒரு மழை மாதிரி வர்ஷிக்கக்கூடிய நெஞ்சம் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அமாவாசை அன்னைக்கு முழு நிலவே என் முன்னாடி நிறுத்துவார் அப்படின்னு ஒரு பக்தன் வந்து பரவசமாக பக்தி பாடினார் இல்லையா? சொல்லடி அபிராமி அப்படின்னு சொல்லி பாடினார். அவனுடைய பக்திக்கு பிரதிபலனாக அவனுடைய பாசத்தோட பக்கங்களை படிக்க வைக்கிறது பராசக்தி நேர வந்த அந்த அனுபவங்கள். நம்ப மறுக்கிற நாத்திகவாதிகளுடைய சிந்தனையில் ஒரு நங்கூரம் போடக்கூடிய ஒரு விதையாக வள்ளுவனுடைய குரலுக்கு வாசுகி ஓடி வந்தப்போ தண்ணி குடம் அப்படியே அந்தரத்தில் நின்னுது அப்படின்னு எல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ அப்போ அந்த வாசுகியுடைய கற்புக்கு கௌரவம் கொடுத்தது கூட ஒரு வரலாற்று பதிவு தான். ஸோ அதனால் வள்ளுவனோட குரலுக்கு மட்டும் கிடையாது, அவனுடைய குரலுக்கும் பெருமை சேர்த்தது. அதாவது வள்ளுவனோட குரலுக்கு மட்டும் இல்லை, அவனோட குரலுக்கும் பெருமை சேர்த்தது வந்து வாசுகி அப்படிங்கிற ஒரு பெண் தான் அப்படிங்கிறத மடையன் கூட மறுக்க மாட்டான். கரெக்டாக? பெண் வந்து இந்த பிரபஞ்சத்தோட பெரும் கொடை. சிவாஜியை வீர சிவாஜி அப்படின்னு இந்த உலகம் பாராட்டுற மாதிரி உருவாக்கிய பெருமை அவனுடைய அம்மா குண்டு. அன்பை போதிச்சவர் வள்ளலார். வீரத்தையும் பெண் விடுதலையும் போதிச்ச பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி. ஓங்காரத்தில் இருக்குது ரீங்காரம் அப்படின்னு ஓங்கி ஒலித்த ஓஷோ. இவங்களுடைய புகழ் பூக்களில் வந்து மகிழ்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு மனமாக இருக்கிறது வந்து அவங்களுடைய தாயுடைய ஆனந்த கண்ணீர்னால தான். Behind every successful man there is a woman அப்படிங்கிறத வந்து இந்த உலகமே ஒத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து எல்லா நாட்டிலையுமே சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸு எல்லாரையுமே உருவாக்கி இருக்கிறது வந்து ஒரு பெண் தான். தாயா, தாரமா, சகோதரியா, மூதாட்டியா, ஒரு அரிதாரம் பூசாத ஒரு அவதாரமாக நிறைய பேருடைய வாழ்க்கையில் அந்த பெண்களுடைய பரிணாமம் வந்து பல விதத்தில் இருந்திருக்கு. வீர சிவாஜியோடைய அன்னையா வீரத்தை போதிச்சிருக்காங்க. தெரசாவுடைய உருவில் அன்பை போதிச்சிருக்காங்க. 10 மாதம் சுமந்து தாய்மையை போதிச்சிருக்காங்க. தன் பிள்ளைகள் வந்து மகிழ்ச்சியாக வாழறதுக்கு பாசத்தை போதிச்சிருக்காங்க. ஒரு குடும்ப தலைவியாக தலை குனிஞ்சு பொறுமையை போதிச்சிருக்காங்க. கண்ணில் தண்ணி கப்பிட்டு இரக்கத்தை போதிச்சிருக்காங்க. யமன்கிட்டேருந்து போராடி தன்னுடைய கணவனை மீட்டா சாவித்ரி, சத்யவான் சாவித்ரி அப்படின்னு இன்னைக்கு தமிழ் ஆசிரியர்களெல்லாம் பாடம் நடத்தும் போது இன்னைக்கு காலகட்டத்தில் அந்த மாதிரி ஒரு சாவித்திரியை வந்து தேடினா கிடைப்பாங்களா? தேடுறதுக்கு தான் எல்லாருடைய கண்ணுமே துடிச்சிட்ருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன். நான் ஒரு நாளைக்கு சுவாமி விவேகானந்தருடைய வகுப்பு ஆசிரியர் என்ன பண்ணுறாருன்னா, நரேந்திரா, நீ பெரிய பையனானதுமே நீ என்னவாக ஆசைப்படுற அப்படின்னு கேட்டிருக்கார். கேட்கும்போது அவர் சொன்னார், நான் வந்து குதிரை வண்டிக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்னு பதிலளிச்சாராமா. அது வாத்தியார் கொஞ்சம் கடுப்பாயிட்டார். நேராக அவங்க அம்மா கிட்ட வந்து, உங்கள் பையன் வந்து இந்த மாதிரி சொல்கிறான், ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு லட்சியமே இல்லாத ஒரு பையனாக இருக்கான், குதிரை வண்டிக்காரனாக இருக்கணும்னு ஆசைப்பட்றான், இவன்லாம் எங்கே உருப்பட போகிறான், உங்கள் பையனுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க அம்மாட்ட வந்து சொல்லி வருத்தப்பட்டுட்டு போனாராமா. அப்போது நரேந்திரனுடைய அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அவனை பக்கத்து ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து ஒரு பெரிய போஸ்டர் காமிக்கிறாங்க. அதில் வந்து இந்த கீதோபதேசம் கண்ணன் அந்த படத்தை பார்த்துட்டு தேரில் அமர்ந்திருக்கிற அந்த படத்தை காமிக்கிறாங்க. நரேந்திரா, குதிரை வண்டிக்காரன்னா இந்த மாதிரி குதிரை வண்டிக்காரனாக தான் நீ ஆகணும், இந்த குதிரை வண்டிக்காரனால தான் மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுற அறிவு, உதவி செய்யணுங்கிற அந்த கனிவு, சக்சஸ் வெற்றியை ஈட்டக்கூடிய வீரம், சந்தர்ப்பங்களை உருவாக்கி அதை சமாளிக்கக்கூடிய சாதுரியம், ஆசீர்வாதம் அளிக்கக்கூடிய ஞானம், இது எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய சாதுரியம், இது எல்லாமே கொண்ட ஒரு குணம் இருக்கிற இந்த குதிரை வண்டிக்காரன் தான் பாவேன், அவனை மாதிரி ஆகணும் அப்படிங்கிறது தான் கரெக்டான லட்சியமாக இருக்கும். ஸோ அதனால் நீ வந்து ஆம்பிஷன் வச்சது வந்து கரெக்டாக தான் நீ வச்சிருக்க அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணாங்களாமா. அப்போது நரேந்திரன் அதை அப்படி நினைக்கலைனாலும் அவங்க அம்மா வந்து அவருடைய அந்த பேச்சுக்கு வந்து ஒரு கண்ணோட்டம் கொடுக்கும்போது ஒரு பெரிய மாற்றம் வந்து அவருடைய மனசுக்குள்ளே ஏற்பட்டதுனால தான் அவங்க விதைச்ச விதை வந்து பெரிய விஸ்வரூபமாக வளர்ந்து வீரத்துறவி விவேகானந்தர் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை வந்து அவர் வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. ஸோ இந்த உலகம் முழுக்க அவருடைய புகழ் பரவறதுக்கு காரணமாக இருந்தது அவருடைய அம்மா அன்னைக்கு விதைச்ச அந்த விதை தான். My dear brothers and sisters அப்படின்னு சக மனிதர்களை ஒரு சகோதர பாவத்தோட அழைக்கிற அந்த அழகை வந்து அவருக்குள்ளே விதைச்சது வந்து அவருடைய அம்மா தான். இவர் அயல் நாட்டில் இருக்கும்போது ஒரு பெண்மணி ஒருத்தங்க வந்து உங்களை மாதிரியே நல்ல அறிவு இருக்கிற ஒரு பையன் வந்து எனக்கு வேணும், அதனால் என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு விவேகானந்தரை கேட்டாராமா. அப்போ அது அவர் என்ன சொன்னாங்க, இதுக்கு எதுக்கு தனியாக திருமணமெல்லாம் பண்ணிவிட்டு இப்போவே என்ன உங்கள் பையனாக நீங்கள் ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுடைய காலில் விழுந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்களால மறுக்க முடியலை. ஸோ அவங்க வந்து ஒரு பெரிய மகான் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது எதுக்கு நானே உங்களுக்கு பிள்ளையாக இருக்கேன்னு சொன்னது வந்து அந்த அந்த பெண் வந்து எதிர்பார்க்கல. இப்போ உங்கள் அம்மா உன்னை என்ன மாதிரி வளர்த்துருக்கா அப்படிங்கிற அந்த ஒரு ரியலைசேஷன் வந்து அவங்களுக்கு வந்து வந்துதாமா. ஸோ அப்போ பெண்களை வந்து ஒரு சகோதரியாக ஒரு தாயாக மட்டுமே பார்க்கணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் வந்து விவேகானந்தருக்கு இருந்ததுன்னா அந்த மகன்தான் பிற்காலத்தில் ஒரு பெரிய மகானாக வாழ்ந்தார் அப்படிங்கிறது நாம் எல்லாருமே நினச்சி பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த உன்னதமான குணத்தை அவருக்குள்ளே உற்பத்தி செஞ்சது ஒரு பெண் தான். ஸோ பூவையர் அப்படிங்கும்போது பூவையர் வந்து வியக்க வைக்கிற விண்மீன்கள் மாதிரி ஒரு அழகான ஒரு விஷயம். பூவையர்கள் வந்து ஒரு குழம்பின குட்டையில் மனித வாழ்க்கையில் தெளித்த நீர், மனித வாழ்க்கையில் தெளித்த நீர். பூவையர் வந்து இறைவன் உற்பத்தி ரகசியத்தோட அற்புதமான ஒரு ரகசியம். பூவையர் அறிஞனாலும் அறிய முடியாத அற்புத கிரந்தம். ஸோ கிரந்தம்ன்றது வந்து லிட்ரரியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டஃப்பான ஒரு ஸ்கிரிபிள். ஸோ அது வந்து படித்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தனி ஞானம் வேணும். ஸோ அறிஞன் கூட அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு கிரந்தம் தான் வந்து பூவையர். ஸோ அந்த அளவுக்கு உயர்வான ஒரு விஷயமாக தான் இருக்குது. பெண்களுக்கு பொதுவாகவே ஆண்களை காட்டிலும் உடல் வலு வந்து குறைவு அப்படின்னு சொல்கிறது வந்து மெடிக்கல் ஹிஸ்ட்ரி. பெண்களுக்கு ஆண்களை காட்டிலும் மன வலிமை ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு பெரிய மகத்துவமான ஒரு விஷயமா இருக்குது. உடல் கூறு மருத்துவத்தை ஏற்றாலும் கூட மகத்துவம் அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே ஒரு மகத்துவமான ஒரு விஷயந்தான். அந்த சிறப்புக்கு கிட்டக்க போகிறதுக்கு கூட ஆண்களுக்கு அனுமதியும் கிடையாது, அதுக்கான அருகதையும் நிறைய ஆண்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இத்தனையும் இதுக்கு மேலும் சிறப்புகளுடைய பூவையர் இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டில் இப்போ கரண்ட் ஸ்டேட்டில் எப்படி இருக்காங்க? நாகரிகம் நிறைய வளர்ந்தாச்சு. நாகரிகம் வளர்ந்த பின்னாடியுமே பூவையரை நாம் எப்படி நடத்திட்டு இருக்கோம், அவங்க எப்படி நடத்தப்படுறாங்க, அவங்களுடைய மகிமைகள் வந்து மறைக்கப்படுது, மறக்கப்படுது. இது என்னைக்கு உலகம் வந்து உணரப்போகுதுங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? எங்கெங்கு காணிடம் சக்தியடா அப்படின்னு சொன்னது தான் பெண்ணுடைய பெருமை பேசின கடைசி வாசகமா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கனிவின் பால் பார்க்க வேண்டிய பெண் சிசுக்களுக்கு, குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கு கனிவின் பால் தேவைப்படுற இடத்துல இன்றைக்கி கள்ளிப்பால் தானே காத்துட்ருக்கு அந்த குழந்தைங்களுக்கு. கல்வியின் பால் கவனத்தை செலுத்த விடாமல் கல்வியை மறுத்து அவங்களுக்கான எஜுகேஷனை கொடுக்காம, ப்ராப்பராக கொடுக்காம அவங்கள வந்து ஒரு உழைக்கக்கூடிய ஒரு எந்திரமாக களைப்பால் கருக வைக்கக்கூடிய சுச்சுவேஷன் தானே இன்றைக்கி இருக்குது. இந்த சமூக அவலங்களில் சிக்கி கல்விக்கலையை பிடிச்சி மேலே மேலே வந்து சேற்றிலேருந்து முளைக்கிற செந்தாமரை மாதிரி கல்வியில் சிறந்து விளங்கினாலும் மருத்துவராக ஆகணும் அப்படிங்கிற கனவு மட்டும் இல்லை, நிறைய பெண்களுக்கு படிக்கணுங்கிற ஆசையே டோட்டலாகவே போகிற அளவுக்கு அவங்களுடைய தன்மையை கெடுக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தானே இன்றைக்கி சமூகத்தில் உருவாகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து என்னைக்கு வந்து நம்ம தீரப்போகுது? அதாவது ஒரு கெட்டது நடந்ததுன்னா அதுக்கப்புறம் ஃபர்தராக எத்தனை பேருமே நம்ம வந்து எழுதக்கூடாது, இதே கடைசி பேராக இருக்கட்டும் அப்படின்னு நாம் சமூகத்தில் சிந்திக்கக்கூடிய நாள் வந்து என்னைக்கு வரும்? அந்த மாதிரி ஒரு நாள் வருமா? எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது. நிமிர்ந்த நெஞ்சும் நேர் கொண்ட பார்வையும் அப்படின்னு பெருமை பேசின நாள் போய் நிர்பயா அப்படின்னு பேரை சொன்னாலே எல்லாருக்கும் கண்ணில் தண்ணி வர மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் உருவாகிருக்கு இல்லையா? அந்த மாதிரி நாடாக தான் நம்ம நாலு நாளும் மோசமாக மோசமாக மாறிட்டு வந்துட்டுருக்கோமா? ஸோ இந்த மாதிரி குற்றங்களுக்கு வந்து குறைந்தபட்ச தண்டனை வந்து கொடுக்கறது குற்றங்களை வந்து நீக்குமா, இல்லை அதிகபட்சமாக தண்டனை கொடுக்கறதுனால இந்த அவலங்கள் எல்லாமே போகுமா? அதாவது சொல்லுவாங்க, நகைகள் நிறைய அணிஞ்சிட்டு ராத்திரி என்றைக்கு பெண் வந்து தைரியமாக சுதந்திரமாக பாதுகாப்பு இல்லாமல் நடந்து வராங்களோ அன்றைக்கி தான் நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கான அடையாளம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு போனதாக எனக்கு ஞாபகம். அந்த அடையாளமும் நமக்கு இன்னும் அடைஞ்ச மாதிரி தெரியல. சரி, குற்றம் செஞ்சவங்களோட அடையாளம் என்னென்னு பார்த்தா அதுவும் நமக்கு கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. பேப்பரை திறந்தாலே இந்த மாதிரியான செய்திகள் தானே வந்துட்டுருக்கு. பக்கத்துக்கு பக்கம் நீங்கள் திருப்பி பார்க்கும்போது ஆகஸ்ட் 15ங்கிறது வந்து நம்மளுடைய கேலண்டரில் வர ஒரு இன்னொரு டேட்டு மாதிரி தான் இருக்கே தவிர பெருசாக எந்த விதமான சேஞ்சஸையும் இந்த சொசைட்டியில் கொண்டு வந்த மாதிரி தெரியல. வயிற்றுக்கும் வாழ்க்கைக்கும் போராடுற நிலையில் அயல்நாட்டு நிறுவனங்களுக்காக இன்றைக்கி அர்த்தராத்திரியில் உழைக்கிற பெண்கள் அலுவலகத்துக்கு பாதுகாப்பாக போயிட்டு வர்றதுக்கு கேபை நம்புறதே கவலைக்குறியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி எப்படி எந்த பக்கம் எடுத்து பார்த்தாலுமே பல பெருமைகள் இருக்கிற இந்த பெண்களுக்கு, இந்த பூவையருக்கு இன்னும் நம்ம கரெக்டான அங்கீகாரம் கொடுக்கலையோ அப்படிங்கிற கேள்வி நம்ம ஒருத்தருக்குமே எழ வேண்டிய கட்டாயத்தில் தான் இன்றைக்கி கரண்ட் சுச்சுவேஷன் இருக்குது. தொட்டில் குழந்தை திட்டத்தில் கூட அதிகம் அங்கே போய் விழுந்து இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் தான். ஆண் குழந்தைகள் கூட இல்லை, பெண் குழந்தைகள் தான் அதிகம் பேர் விட்டுட்டு போகிறாங்க. அதாவது என்னென்னா, பல முதியோர் இல்லங்களில் வந்து துணி துவைக்கும் போது தெரிச்சு விடுற அங்கே அதிகம் வெளுக்கிறது வந்து சேலைகளா இல்லை வேட்டிகளா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அதிகம் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சேலைகளாக தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த வயசானவங்களை, குறிப்பாக ஆதரவில்லாத பெண்களை, முதியவர்களை விட்டுட்டு போகிற மனோபாவத்தில் தான் இன்றைக்கி இளைய சமுதாயம் இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லாருமே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. காதல்ங்கிற போர்வையில் கிடைக்கிற வரைக்கும் யோக பொருளாக, கிடைச்சதுக்கப்புறமா போக பொருளாக பயன்படுத்தி பெண்களை வந்து தவறாக ட்ரீட் பண்ணுறது அப்படிங்கிற இந்த கிளட்டர்லேருந்து பெண்கள் என்றைக்கு விடுதலையாக போகிறாங்க? கேஸ்டிங் கவுச் அப்படிங்கிறது பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அந்த கேஸ்டிங் கவுச்சில் இல்லாத ஒரு ஒர்க்கு கல்ச்சர் என்றைக்கு நமக்கு வந்து வரப்போகுது? ஸோ இந்த மாதிரி எல்லாமே பெண்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அளவுக்கு சமுதாயம் மாறணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் வந்து இன்றைக்கி நாம் இருக்கோம். அது இந்த ஸ்பீச்சை கேட்குற ஒருத்தருமே உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நீங்கள் அப்படி நினச்சி பாருங்கள். ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாப்பாவாக இருந்தப்பவே படிச்சதுனால என்னமோ நிறைய பேர் என்ன நினச்சிட்டோம்னாக்கா அது வந்து பாப்பாவுக்கு மட்டுமே சொன்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற மாதிரி தான் இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கு. கௌரவ கொலை அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன் எல்லாமே மாறுமா? ஒரு பெண்களுக்கு எதிராக இங்கே நடந்துட்டு வர நிறைய கொடுமைகள் அந்த கம்யூனிட்டியை, பெண்கள் கம்யூனிட்டியை அழிவு பாதைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டுருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. திருமண பொருத்தை பார்த்து கல்யாணம் நடத்துகிற ஒருத்தர் வந்து புலம்பிட்டு இருந்தாராமா, என்னுடைய தொழில் வந்து இப்போ ரொம்ப நொடிச்சு போச்சு, நிறைய பெண்களோட திருமணம், நிறைய பெண்கள் வந்து பார்த்தா இப்போ கல்யாணம் பண்ணிக்கவே விருப்பப்பட மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு தள்ளி போடுறாங்க. இதே கேட்டகரி இதே மாதிரி போயிட்டு இருந்தா இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் லேடிஸோடைய பர்சன்டேஜ் வந்து நிறைய அளவில் குறைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்த தலைமுறையை வந்து அது ரொம்ப அதிகம் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. யோசித்து பார்க்கும்போது இதெல்லாம் உண்மைன்னு தான் உணர முடியாது இல்லையா? ஸோ அதனால் கள்ளி செடிக்கு மத்தியிலையும் சரி, பெண் அப்படிங்கிற முல்லைக்கொடி வந்து முளைச்சி பரவி வசந்தம் வீசணும்னு தான் விருப்பப்படுது. ஆனால் அந்த வாசம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செதஞ்சு செதஞ்சு போயிட்டு இருக்கிற இந்த சமூகத்துக்கு அத்தியாவசியமான ஆக்சிஜன் ஆகிட்டு இருக்கிறது என்னென்னா, அது படறதுக்கான ஆதரவு தூண் வந்து கொடுக்கணும். அதை தர வேண்டிய கட்டாயத்தில் தான் இப்போ இருக்கிற ஆண்கள் சமூகம் இருக்குது. பெண் இனத்தோடைய பெருமையை, மேன்மையை, மதிப்பை உணர வேண்டிய தருணம் இது. வந்து 33ங்கிறது வந்து ஒரு பர்சன்டேஜ் கணக்காக மட்டும்தான் இருக்கணும். ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானம் அப்படிங்கிறது காலத்தோட கட்டாயம் அப்படிங்கிறத வந்து நாம் எல்லாருமே விளங்கிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். கல்வியிலையும் சரி, விஞ்ஞானத்தில், பொருளாதாரத்தில், வேலை வாய்ப்பில், சமூக அக்கறையில் தான் எழ்மூக்கத்துலேயும் நான் வந்து குறைஞ்சவங்க கிடையாது அப்படின்னு இன்றைக்கி இருக்கிற இளைய தலைமுறை பெண்கள் சொல்கிறது வந்து நாம் எல்லாருமே காது கொடுத்து கேட்க வேண்டிய கட்டாயத்தில் தான் நாம் இருக்கோம். பெண்மை குறித்து, பூவையர் குறித்து நம்மளுடைய கண்ணோட்டம் டோட்டலாக மாறணும். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி அப்படின்ற அக்கறை அவசியம் தேவை. என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும் அப்படின்னு தெய்வத்துக்கு நிகராக உங்களது இல்லத்து ராணியை இன்றைக்கே நீங்கள் வந்து உயர்த்துங்க. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும்ங்கிற புரிதல் ஒவ்வொரு கணவனுக்கும் தேவை. மலையே தகர்க்கும் ஆற்றல் மனசுக்கு இருந்தால் கூட மௌனத்தை மட்டுமே மொழியாக கொண்டிருக்கிற பெண்மையுடைய பார்வை ஒரு கோடி, அவை பேசிடும் வார்த்தைகள் பல கோடின்னு உணர்ந்து அவங்க கிட்ட நம்ம வந்து நிறைய விஷயங்கள், பாடங்கள் கற்றுக்கறக்கு முயற்சி பண்ணணும். இன்று புதிதாய் பிறந்தோம், இந்த நொடி இனிய நொடி அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் மேலே வையகம் யாவும் உன் புகழ் பேசும் கைவசமாகும் எதிர்காலம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாய் இல்லை பூமியில் அப்படிங்கிற இந்த விஷயம் ஆண்களுக்கு மட்டும் கிடையாது, பூவையருக்கும் சேர்த்துத்தான். அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் வேறு ஒரு டாப்பிக்கில் உங்களோட நான் பேசுகிறேன்.